வணக்கம் அபிரகாம். அதாவது கும்பகோணத்தில் நகைக்கடையில் நகையை திருடி தப்பி ஓடிய 2 நபர்களை பொதுமக்கள் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கும்பகோணம் சாரங்கபாணி கீழ வீதியில் நகைக்கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த நகைக்கடையை சீனிவாசன் என்பவர் நடத்தி வருகிறார். இந்த நிலையில அவரது கடைக்கு நேற்று 2 மர்ம நபர்கள் வந்துள்ளனர். அவர்கள் இருவரும் நகை வாங்குவது போல கூறி உள்ளே நுழைந்து ஒவ்வொரு நகையாக பார்ப்பது போல நாடகமாடி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் கடை உரிமையாளர் சீனிவாசன் மற்றும் அந்த கடையில் உள்ள பெண் பணியாளர்களையும் நகை வாங்குவது போல திசை திருப்புகின்றனர். பின்னர் அங்கே இருக்கும் ஒரு கிராம் டாலர் நகைகளை கையில் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பித்து ஓடியுள்ளனர். அதனால் அதிர்ச்சி அடைந்த கடை உரிமையாளர் மற்றும் பெண் ஊழியர் நகையை திருடி சென்ற இருவரையும் பிடிக்க துரத்தி சென்றுள்ளனர். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் இருந்த மக்கள் அந்த 2 திருடர்களையும் கையும் களவுமாக பிடித்துள்ளனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து கும்பகோணம் கிழக்கு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வந்த காவல்துறையினர் கடை உரிமையாளரிடம் விசாரணை மேற்கொண்டு பொதுமக்கள் மடக்கி பிடித்த அந்த 2 திருடர்களையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை பகுதியை சேர்ந்த அப்பாஸ் அலி, அவருக்கு 19 வயது என்பதும், மற்றொரு திருப்பத்தூர் பகுதியை சேர்ந்த முகமது, இவருக்கு வயது 23 என்பதும் தெரிய வந்தது. அவர்கள் இருவர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்ட பகலில் ஆள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியில செயல்படும் நகைக்கடையில் திருடர்கள் இருவர் புகுந்து கடை உரிமையாளர்களையும் பெண் ஊழியரையும் ஏமாற்றி தங்க நகை திருடிச் சென்ற சம்பவம் கும்பகோணம் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது பவுன் விலை சென்னை முட்டும் அளவிற்கு, அதாவது தற்போது பவுன் விலை விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்து வருவதால் தங்க நகையை அணிந்து செல்லும் பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் காவல்துறையினர் அறிவுறுத்துகின்றனர். மேலும் காவல்துறையினர் கூறும்போது நகை திருடி மாட்டிக்கொண்ட இந்த 2 நபர்கள் மீதும் எந்த விதமான வழக்கும் இல்லை என்றும் இந்த திருட்டு இவர்களுக்கு புதிது என்றும் தெரிவிக்கின்றனர். நகைக்கடையில் திருடி மாட்டிக்கொண்ட 2 திருடர்களும் பொதுமக்கள் மடக்கி பிடித்து தர்ம அடி கொடுத்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. ஆபிரகாம்.
தகவலுக்கு நன்றி சதாம் ஹுசேன்.